வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. ஒரு 17க்கு 54 சென்ட்டு கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்ட்டுங்க. அந்த 2 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 900 சதுரடியில் கட்டமைக்கப்பட்ட வீடுங்க, உள்கட்டமைப்பு. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. பார்த்திங்களா, அகலமான ரோடு இந்த மாதிரி வந்துடுது. பெரிய ரோடாக இருக்குது. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. இது வந்து ஒரு 50 லட்சம் கோட் பண்ணுறாங்க, நெகோசபிளுங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி கார் பார்க்கிங் வந்துடுது. தாராளமாக காரை ஏற்றி நிப்பாட்டிட்டு இங்கிட்ட சைட்லையும் நம்ம போய்க்கலாம். காரை நிப்பாட்டினாலும் இடம் வந்து இங்கே இருக்கும், ஃப்ரீயாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, நல்லா ஸ்பேசியஸான இடம் பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க. வீடு அமைப்பு நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இங்கே போர் இப்படி வந்துடுது. இந்த ஏரியாவில் தண்ணி நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. போர் தண்ணி, இன்னொன்று ஈல்டு, இந்த இடத்துல வாட்டர் ஈல்டு நல்லா இருக்குங்க. குறைஞ்ச அடியிலேயே ஆழத்துலேயே தண்ணி வந்துடும். இங்கே வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான். பனங்காடி வாகை குளத்தில் ஃபுல்லாகவே தண்ணி வந்து ஈல்டுக்கு குறைவு இருக்காது, மேலே தண்ணி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி கிரானைட்லேயே ஸ்டெப்ஸ் நல்லா போட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா ஸ்பேசியஸான வீடு. அப்படியே லைனில் இருங்க. இந்த டோரை பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மர நிலையும் கதவும் சேர்ந்தது. இந்த தேக்கு மரத்தில் நிலக்கதவு செட்டுங்க. இது எவ்வளோ நல்லா அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அருமையாக பாலிஷ் பண்ணி இந்த இதை வந்து இந்த நிலையும் கதவும் ஏற்றிருக்காங்க. தேக்கு மரத்தில் நிலக்கதவு செட்டு இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. ரொம்ப நேர்த்தியாக அருமையாக இருக்குங்க. ஒரு சூரியன் எரியறது நல்லா தெரியுது. சூரியன் இருக்குன்றது தெரியுதுங்களா? சூரியனுடைய ஒரு பகுதி, சூரியன் அது இந்த டிசைன் சூரியனுடைய டிசைன், சூரியனோட ஒரு பகுதியை காமிச்சிருக்காங்க. சரிங்களா? பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து அப்படியே உள்ளே வந்தோன்னா பாருங்கள், அது இந்த லைட் எரியறது பிளிங்க் ஆகுது. இந்த ஜன்னலை கூட திறந்து வைப்போம். இப்போ பாருங்கள், இது வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வந்துடுதுன்னா, இந்த ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 14 வருதுங்க. 168 சதுரடிங்க இந்த ஹால் வந்து. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 168 சதுரடி வருது பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸான ஹால். இந்த நல்ல டைல் டிசைன்லாம் ரொம்ப அருமையாக அழகாக இருக்குது. பூஜா ரூம் கபோர்டு இங்கே வந்துடுது. இல்லை பூஜா ரூம் கபோர்டு இந்த மாதிரி வருது.
அதே மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடுது. இதெல்லாம் அருமையான லைட் டிசைன் வந்துடுது. இது ஒரு 10க்கு 10 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக அது இருக்குது. மேலெல்லாம் கபோர்டு நல்லா அருமையாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே நீட்டாக வந்துடுது. நம்ம எடுக்கிறது தெரியுதுங்களா? வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி வருதுங்க. இது ஒரு மாடல். இது ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே வந்து லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. பாருங்கள், மேலே வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் போட்டுக்கலாம். எல்லாம் அழகாக நேர்த்தியாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க பார்த்துருவோம். இது டைனிங் ஹால் ஏரியாங்க. இது வந்து ஒரு 50 சதுரடி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்குது. கிச்சன் பாருங்கள், இது ஒரு 50லேருந்து ஒரு 80 சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சன். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நேர்த்தி அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், கபோர்டு இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது பாருங்கள். மேலே எல்லாமே கபோர்டு இருக்குது, அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம். ஃப்ரீயாகவே நின்று சமையல் பண்ணலாம். இந்த மாதிரி வருது. டைனிங் ஏரியா. இது ஒரு வாஷ் பேஷன் இந்த இடத்துல இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம். இது ஒரு 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு. இதுலேயும் கபோர்டு இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வருது.
இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட்டில் வரும். நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஷவர் வந்துடுது. மேலேயும் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு நம்ம பொருத்திக்கலாம், வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், வாங்க மாடியை போய் பார்த்துருவோம். மாடி பாருங்கள், பெரிய மாடியாக நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். நல்லா நீளப்போக்காக நல்லா இருக்குது. ஒரு 750 லிட்டரு கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. துணி காய போடுறதுக்கு ஆங்கிள்லாம் கொடுத்துருக்காங்க, ரெடியாகவே இருக்குது. மற்றபடி வீடு நல்லா இருக்குது. இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடு. வீடு லொக்கேஷன் பூரா பாருங்கள், ஃபுல்லாக வயல்வெளிகள் தான். வயல்லாம் தண்ணி தேக்கி நிப்பாட்டியிருக்காங்க. அதில் பெரம்படிச்சிட்டு அப்படியே நெல் நாற்று பாவிடுவாங்க. அது என்ன சொல்கிறது, நடவு நட்டுருவாங்க. தங்கிட்டெலாம் நட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாக வீடுகளை பாருங்கள், நல்லா இருக்கா? ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலையில் அந்த அட்மாஸ்பியரில் வாழ்கிறதே ஒரு கொடிப்பினைங்க. பாருங்கள், வீட்டு வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது, நல்லாவும் இருக்குது. ரோடு வசதி நல்லா இருக்குது. 30 ஃபீட் ரோடாக இருக்குது. பாருங்கள், எல்லாம் ரொம்ப தூரத்துல எல்லாம் வீடுகள் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வீடுகள். சரிங்களா? பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.